ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். நேற்றோட கண்டினியூவான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேர் திருவிழா வந்து நேற்று பாதியோடு நம்ம முடிச்சிருந்தோம். இன்றைக்கி அதோட மீதி பாதியை தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்க அப்படின்னா பலூன்லாம் பறக்க விட்டுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகும்போது என்ன ஒரு அழகு, அப்படியே பாத்திர கடைன்னு அப்படியே ஒரே கடைகளாக இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகும்போது இருக்க அழகு தனிதான். அப்படியே அங்கே காவடி ஆட்டம்னும் அப்படியே ஒரே இதாக இது பண்ணாங்க. படு ஜோராக போயிட்டு இருந்துச்சு. இந்த கூட்டத்துக்குள்ளேயும் நம்ம போய் தப்பிச்சு வெளியே வந்துடுவோமா அப்படின்னு தான் நினச்சி நாம உள்ளே போனோம். அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் மலை. அந்த மலைக்கு தான் வந்து நம்ம போகணும். நேராக போயிட்டு அந்த தேர் இருக்க இடத்துல இருந்து ரைட் சைடு கட்டானோம் அப்படின்னா மேலே மலை ஏறணும். இந்த இது பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. பவர் வேறு கட்டு. சரி ஓகே, இந்த கூட்டத்தில் நம்ம உள்ளே போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிட்டன் போன வழியே ரிட்டன் திரும்பியாச்சு. திரும்பி முடிச்சுட்டு நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்க்கடை தான். இதை போய் மலையை சுற்றி வர்ற வரைக்கும் ஃபுல்லாக தேர்க்கடை தான் இருக்கும். தீர்த்தம், காவடி, இளநீர் காவடி, பால் காவடி, பால் குடம் அப்படின்னு ஏகப்பட்ட இது முருகருக்காக வந்து எடுத்துகிட்டு நிறைய 18 ஊர்லேருந்து வருவாங்க. மக்கள் வந்து அப்படியே திரண்டு வந்தாங்க. நம்ம வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து திரும்பி வந்த வழியிலேயே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பியாச்சு. திரும்பி போகும்போது பார்த்திங்கன்னா பவர் வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தேரையாவது இங்கேருந்து பார்த்துப்போம் அப்படின்னு தேரை பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிட்டன் கிளம்ப போகிறப்ப பவர் வந்தது. அதனால் எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அங்கே வந்து போலீஸ் இருந்துட்டு அங்கே வந்து எல்லாத்தையும் வழியை வந்து இப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து ஒரு காவடி வந்து வருவாச்சு. அவங்க சைலண்டாக போனாங்க, எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா டான்ஸு இந்த ஆட்டம் ஆட்டத்தோடு போவாங்க. இந்த காவடி பார்த்திங்கன்னா சைலண்டாக போனாங்க. அவங்க கோவிலுக்கு மலை கிட்ட போய் அவங்க கொஞ்ச நேரம் இது பண்ணுவாங்க, ஆடி டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் போவாங்க. இந்த குரூப் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க போல். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் போனாங்க. அங்கே போயிட்டு அவங்க கண்டிப்பாக டான்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் தூரத்துக்கு ஒருக்கா காவடி வந்துகிட்டே இருந்துச்சு. நம்மளும் வந்து இதையெல்லாம் பார்த்துட்டே முடிச்சு நம்மளும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து அங்கே வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம் அந்த இதில் பாருங்கள், நல்லா டெக்கரேட் பண்ணி தீர்த்தம் எல்லாமே வந்து கொண்டு போனாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இதையெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் வந்து இது கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போனோம், என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊரில் இருந்தும் வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஊர்லேருந்து தீர்த்தம் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. விடிய விடிய இப்படியே தான் போயிட்டே தான் இருப்பாங்க. தைப்பூசம் 2 நாளைக்கு வந்து விடிய விடிய நைட்டு பகல் 2 டைமும் வந்து இப்படி தான் போவாங்க. அடுத்த ஒரு இது வந்து காவடி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சரி ஓகே ரொம்ப மிட் நைட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வர்ற வழியில தான் வந்து அங்கே வந்து நிறைய டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இது காலிஃப்ளவர் கோபி சில்லி நிறைய இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பானிபூரி இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பானிபூரி தான் வாங்கினோம். டேஸ்ட் வந்து நல்லாவே இல்லை. சரி ஓகே வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டேஸில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா பார்சலே 30 ருபீஸ் தான். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 50, 40 அப்படின்னு சொல்லிட்டு ரேட் ஓவராக இது பண்ணாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. தேரில் நம்மளும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இதை வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம். அப்போ நம்ம கண்ணில் பட்டதான் 19 கிட்ஸ் மிட்டாய் கடைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி ஓகே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். 19 கிட்ஸ் மிட்டாய் எல்லாமே வந்து அங்கே வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்தோம். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 90s கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மிட்டாய் வந்து ஞாபகம் இருக்கும். இலந்த தூள், இலந்த வடை, ஜவு மிட்டாய், அப்புறம் அந்த எடக்கல் மிட்டாயின்னு சொல்லுவாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இருந்துச்சு 19 கிட்ஸ் மிட்டாய். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாமே சூட மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. 19 கிட்ஸ் மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் கல்கண்டு, அது மாதிரி நிறைய இருந்துச்சு. நமக்கு தேவையானது நம்ம வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து ஒரு இதில் போயிட்டு பானிபூரி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எப்படி போடுறாங்க என்னன்ட்டு எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து குழம்பெல்லாம் ரெடிமேடாக செஞ்சு ஒரு இதில் வந்து கொதிக்க வச்சுட்டே இருந்தாங்க. பட் வந்து நல்லாவே இல்லை அது. நம்ம வந்து நார்மலாக வாங்கி சாப்பிட்ற மாதிரி இது வந்து இல்லை டேஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வந்து 50, 40 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நம்ம வந்து ஒரு பிளேட்டு வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அதுவே வந்து டேஸ்ட் நல்லாவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டோம். அடுத்து வந்து கோபி சில்லி வந்து அவங்க போட்டாங்க. அது எப்படி அப்படின்னு நீங்களே பாருங்கள். அந்த எண்ணெயை பாருங்கள். அதுக்கு நம்மளே வந்து அங்கே 50 ருபீஸ் கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்மளே வந்து 50 ருபீஸ்க்கு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னே தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பொரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரி வாங்குறதுக்கு போனோம். நம்ம அது எதர்ச்சியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ரெகுலராக வாங்குகிற கடை, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்து சரி எந்நேரம் போய் டின்னர் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பரோட்டாவே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குகிற ஷாப்புக்கு வந்து பரோட்டா வாங்கினோம். அங்கே வந்து ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 30 பரோட்டா போடுவாங்க போல். சேல்ஸ் அல்டிமேட்டாக போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கிட்டு குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடியுது. நம்மளோட தேர் வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் நல்ல கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன்.